மோடி தான் பிரதமராக வருவார்னு நாஸ்ட்ராம்ஸ் அப்பவே சொல்லிட்டாரு. டேய், எப்ப பார்த்தாலும் முடிஞ்சதுக்கு அப்புறமே சொல்றியே நீ. காந்தியார் கொல்லப்படுவார்னு நாற்பத்தெட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எந்த பயலாவது சொன்னியா? ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி நீ என்ன சொல்றதா தான் எங்களுக்கு தெரியுமே. இந்த ஜோதிடத்திலேயே மிக அடிப்படையானது என்று சொன்னால் அது இந்த ராசி வட்டம் தொடர்புடையது. நீங்க பார்க்கலாம், பன்னெண்டு கட்டங்கள் இருக்கின்றன. ஒன்றும் இல்லை, எல்லாம் வெறும் சின்ன சின்ன கணக்குகள். சின்ன சின்ன கணக்குகள்ல இருந்து பெரிய பெரிய செய்திகளை அவர்கள் சொல்லுகிறார். இந்த கணக்கு சரி, செய்திகள் சரியில்லை. இதுல என்ன வேடிக்கைன்னா, மேஷம்னாலும் ஆடுதான், மகரம்னாலும் ஆடுதான். மகரம் என்பதை வெள்ளாடுங்கிறான். அப்ப மேஷம் செம்மறி ஆடா இருக்கலாம், எனக்கு தெரியல. வருவதற்கு முன்னால் சுனாமி வரும் டிசம்பர் இருபத்தி ஆறுன்னு எந்த ஜோசியனாலும் சொன்னானா? ஒருத்தனும் சொல்லலையே. வந்ததுக்கு அப்புறம் சொல்லி என்ன பயன் இருக்கு? போய் அந்த ஜோதிடத்தை கொடுத்த உடனே, அந்த ஜாதகத்தை கொடுத்த உடனே மூணு ஜோதிடரும் சொன்ன செய்தி, இவர் தொண்ணூறு வருஷத்துக்கு மேல வாழ்வான், எழுபது வயசு ஆயுள் என்று சொன்னார்கள். மிகப்பெரிய பொறுப்புக்கு வருவார் என்றெல்லாம் சொன்னார்கள். இவர்கள் அனைத்தையும் பதிவு செய்து கொண்டு வந்தார்கள். அந்த அந்த நேர்காணல்ல எது முக்கியம் என்றால், இவர்கள் எடுத்துக்கொண்டு போன இரண்டு ஜாதகங்களும் இரண்டாயிரத்தி ஆறு ஜனவரியில வெள்ள நிவாரண நெரிசல்ல சிக்கி செத்து போன ரெண்டு பேர்.